அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பகுதியில் உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். இன்னைக்கு பல குடும்பங்கள் நிம்மதி இல்லாம போக காரணம் உறவுகள்ல ஏற்படும் சிக்கல்கள் தான். சின்ன சின்ன மனக்கசப்பு கூட மிகப்பெரிய பிரிவினை உண்டாக்குது. பிரிந்து போன உறவுகளை திரும்பி வரவழைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளதான் பிரிவே ஏற்படுது. மற்ற எந்த உறவா இருந்தாலும் நாம விட்டுட்டு வாழ்ந்துடலாம். ஆனா இணையாகவும் துணையாகவும் இருக்க வேண்டிய கணவன் மனைவி இழந்தால் அது ரெண்டு பேருக்குமே இழப்பு தான். மனசுக்குள்ள பாசம் பிரியம் இருந்தாலும் சில சமயம் சில சூழ்நிலைகளால கூட சில உறவுகள் பிரிஞ்சு இருக்குது. இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்கு மட்டும் கிடையாது. தாய் தந்தை, அக்கா தங்கை, மாமியார் மருமகள், மாமனார் மருமகன், அண்ணன் தம்பி, இது போன்ற எந்த உறவுக்கா இருந்தாலும் இது பயன்படும். இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிராம்பு. கிராம்புக்கு பாத்தீங்கன்னா உறவுகளை சேர்க்கக்கூடிய வலிமை இருக்குது. பழங்குடியினர் மக்கள் இந்த பரிகாரத்தை தான் கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இன்னும் வடநாடுகள்ல இந்த பரிகாரம் இன்னும் வழக்கத்துல தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சில மாநிலங்கள்ல இந்த கிராம்பு பரிகாரம் பூஜையா செஞ்சிட்டு இருக்காங்க. சில கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த தெய்வத்தை வேண்டினீங்கன்னா நீங்க பிரிந்து போன உறவு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்வதுண்டு. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் ஆன்மீகம். அதே போல நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நாம ஒரே ஒரு கிராம்பு மட்டும்தான் பயன்படுத்த போறோம். இந்த மாதிரி முழு கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. கிராம்புல பூ கண்டிப்பா இருக்கணும். எப்பவுமே உடஞ்ச கிராம்பா எடுக்காதீங்க, முழு கிராம்பா எடுத்துக்கோங்க. இது நீங்க எப்ப பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு ஒரு ஒயிட் கலர் துண்டு விரிச்சு கீழே உக்காந்துக்குங்க. ஒரு கிராம்பு எடுத்து உங்களுடைய இடது கை உள்ளங்கையில வச்சுக்குங்க. எந்த பிரிந்து போன உறவுகள் ஒன்றா சேரணுமோ அவங்களோட பெயரை நீங்க 21 முறை சொல்லணும். அவங்களுடைய முழு பெயரை இனிஷியலோட சொல்லுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ச்சியா 7 ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கிராம்பா பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணுங்க. பெண்கள் மாதவிடாய் நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேணாம். அதுக்கு அடுத்த வாரம் நீங்க தாராளமா கண்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட மனம் முருகி கேளுங்க, உங்களுக்கு அந்த உறவு மீண்டும் பழையபடி திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கிராம்பு என்ன பண்ணணும் அப்படின்னா சாம்பிராணி புகையில இது நீங்க போட்டுடணும். இந்த கிராம்பு பரிகாரத்தை நீங்க நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரிந்து போன உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்ல அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.